வணக்கம். இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது கோழியோட எடையை எளிதில் அதிகரிக்க நாம தவிர்க்க வேண்டிய உணவு பற்றி தான், அதாவது தானியங்கள் பற்றி தான். அதுக்கு முன்னாடி மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. முதலாவதாக பார்த்துட்டிங்கன்னா வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவு வகையில் முக்கியமானது பார்த்துட்டிங்கன்னா அரிசி. இந்த அரிசி பார்த்துட்டிங்கன்னா வந்து கம்பெனி ஃபீட் எல்லாமே வந்து சோளம், கம்பு, புண்ணாக்கு, கருவாடெல்லாம் போட்டு அவங்க ஒரு ஃபார்முலாவில், அதாவது நூறு கிராம்னா கம்பு இத்தனை பர்சன்ட் இருக்கணும், சோளம் இத்தனை பர்சன்ட் இருக்கணும்னு அவங்க ஒரு ஃபார்முலாவில் வந்து ஒரு ஃபீட் ரெடி பண்ணுவாங்க. நீங்கள் கம்பெனி ஃபீட் வாங்கினவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதில் நீங்கள் மெயினாக வந்து மக்காச்சோளம் அதில் இருக்கிறது பார்த்துருப்பீங்க. மற்றதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சோயா, புண்ணாக்கு, கம்பு இதெல்லாம் போட்டு தான் அந்த ஃபீட் ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபீடில் பார்த்துட்டிங்கன்னா எக்காரணத்துக்கு கொண்டும் அரிசியை மட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து அரிசி வந்து கோழியோட குரோத்தில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காது. நீங்கள் அரிசி போட்டு வளர்த்துற கோழியை விட கம்பு சோளம் போட்டு வளர்த்துற கோழி சீக்கிரம் எடை கூடிரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவு பார்த்துட்டிங்கன்னா வந்து உமித்தவிடு. உமித்தவிடு பார்த்துட்டிங்கன்னா வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து நிறைய பேர் வந்து தண்ணியில் லைட்டாக பெரட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா உமித்தவிடு பார்த்துட்டிங்கன்னா ஆறு டு பத்து ரூபா தான் அதோட அதிகபட்ச ரேட்டு. கோழியோட தீவன செலவை கட்டுப்படுத்த நிறைய பேர் உமித்தவிடு கொடுக்குறாங்க. நான் உமித்தவிடு கொடுக்கவே வேணாம்னு சொல்லலை, ஆனால் வெறும் உமித்தவிடு மட்டும் தண்ணியில் பெரட்டி வைக்க வேண்டாம். உமித்தவிடோட பார்த்துட்டிங்கன்னா வந்து புண்ணாக்கு, கருவாடு எல்லாம் வந்து கலந்து கொடுங்க. புண்ணாக்கெல்லாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து உமித்தவிடோட வந்து ஈரமாக வந்து பெரட்டி வச்சிங்கன்னா வந்து கோழி நல்லா சாப்பிடும். அது வந்து நல்லா சத்தானதும் கூட. ஆனால் வெறும் உமித்தவிடு மட்டும் கோழிக்கு கொடுக்க வேண்டாம். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா கோழிக்கு கொழுப்பு கட்டிடுச்சுன்னா பார்த்துட்டிங்கன்னா வந்து பச்சை நெல் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான பச்சை நெல் கொடுக்குறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து அதுக்குள்ளே அரிசி இருக்குது, வெளியே தான் அந்த உமி இருக்குது. அந்த உம் அரிசியை வந்து தனியாக எடுத்துருவாங்க, உமியை வந்து த அரைச்சி தவிடாக்கிடுவாங்க. அதுதான் வந்து உமி தவிடு. இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அரிசி, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தவிடு, இது ரெண்டும் வந்து கோழியோட வெயிட்டை அவ்வளோ சீக்கிரம் ஏற்றாது. நீங்கள் அரிசி போடுற மாதிரி இருந்ததுன்னா வந்து நல்லா பரவல விட்டு வளர்த்தணும், இல்லைன்னா வந்து போடவே வேண்டாம் அரிசியை. ஏன்னா கோழியோட வெயிட் ரொம்பவே வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அரிசியில் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை, கம்பு சோளத்தில் இருக்கிற மாதிரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.